பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம், பாடநூல் அல் அன்வாருல் அசரியத்து ஃபி சஹீஹி அஹ்பாரில் ஹயாத்தில் பர்சஹிய்யா. ஹயாத்துல் பர்சக், திரை வாழ்க்கை தொடர்பாக வந்துள்ள சஹீஹான செய்திகள். வஅதாபுல் கப்ரி நவ்ஆன். அதாபுல் கபர் மன்னரையின் தண்டனை நவ்ஆன் இரண்டு வகைகளாகும். அந்நவ்உல் அவ்வல் முதல் வகை முஸ்தமிர்ருன் தொடர்ந்து கொடுக்கப்படும் தண்டனையாகும். முஸ்தமிர் தொடர்ந்து நடைபெறக்கூடிய வகை. அத்தானி அந்நவ்உ தானி இரண்டாவது வகை முன்கத்திஉன் துண்டி துண்டிக்கப்படக்கூடிய துண்டித்து விடக்கூடிய வகையாகும். முதல் வகை முஸ்தமிர் தொடர்ந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இரண்டாவது வகை என்னது? முன்கத்து துண்டித்து விடக்கூடிய தண்டனை. இடையிலேயே அவங்களுக்கு அந்த தண்டனை நின்றுவிடும். நவுது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானா. போன வகுப்பில் நாம் பார்த்தோம், அதாபில் கபரிலிருந்து நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. துஆ மனப்பம் பண்ணிட்டீங்களா? அந்த துஆவை ஒன் டைம் நீங்க சொல்லி காட்டுங்க. ம்
اللهم إني أعوذ بك من فتنة النار ومن عذاب النار وأعوذ بك من فتنة القبر وأعوذ بك من عذاب القبر. اللهم அல்லாஹ்வே இன்னி அஊது பிக நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் மின் ஃபித்னத்தின் நார் நரகத்தின் தீங்கை விட்டும் சோதனையை விட்டும், ஒமின் அதாபின் ஒமின் அதாபின் நார் மேலும் நரகத்தின் தண்டனையை விட்டும், வ அஊது பிக மேலும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் ஃபித்னத்தில் கபர் கபருடைய சோதனையை விட்டும், வ அஊது பிக மேலும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், மின் அதாபில் கபர் கபருடைய தண்டனையை விட்டும்.
இந்த துஆ மனப்பாடம் பண்ணி கேட்டுக்கிட்டே வரணுத்தா. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்தஅவது கான யத்தஅவது பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். சரிங்களா? ஒரு தடவை ரெண்டு தடவை தேடுறதில்ல. கான யத்தஅவதுன்னா என்ன அர்த்தம்? கண்டி நாமும் தேடணும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தின் நார் வ மின் அதாபின் நார் வஅஊது பிக மின் ஃபித்னத்தில் கப்ர் வஅஊது பிக மின் அதாபில் கப்ர். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஃபல்அதாபுல் முஸ்தமி முஸ்தமிர்ரு தொடர்ந்து நடைபெறக்கூடிய தண்டனை என்பது வல் அதாபுல் தாயிமுல்லதி லா யன்கதிஉ துண்டிப்பு ஏற்படாமல் தொடர்ந்து நடைபெறக்கூடிய தண்டனை வேதனையாகும், தண்டனை அல்லது வேதனையாகும். அன் முஸ்தஹிக்கிஹி ஹத்தா தகூம ஸாஅத்து, தகுதியானவருக்கு அது ஏற்படும். ஹத்தா தகூம ஸாஅத்து, மறுமை நாள் ஏற்படுகின்ற வரை, மறுமை நாள் ஏற்படும் வரை தண்டனை துண்டிப்பு இல்லாமல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இது யாருக்கெல்லாம் இந்த தண்டனை ஏற்படும் என்றால், நவுது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, வஹுவலில் குஃபார், இறை மறுப்பாளர்களுக்கு ஏற்படும். இறை மறுப்பாளர்களுக்கு இந்த நிலை ஏற்படும். வலில் முபுத்ததிஅத்தி ஹாஸத்தன், குறிப்பாக பிதஆ செய்யக்கூடியவர்களுக்கும் ஏற்படும். முஸ்லீம்னு பேர் இருக்கும், ஆனா அவங்க எதை செஞ்சிட்டு இருப்பாங்க? பிதஆ. இந்த வலில் முபுத்ததிஅத்தி, மார்க்கத்தில் இல்லாத புதிய புதிய விஷயங்களை ஏற்படுத்தி மார்க்கமாக செயல்பட்டவர்கள். உதாரணத்திற்கு மன்னரை வணங்கிகள், குபூர் வணங்கிகள். ஆஹ் அவங்க வந்து பேர் முஸ்லீம் பேர் தான் வச்சிருப்பாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாலாம் சொல்லுவாங்க, பள்ளியில சொல்லியும் கொடுப்பாங்க, நோன்பு நோட்பார்கள், ஹஜ்ஜுக்கும் போவாங்க. ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு முன்னால் அங்கே உள்ள தர்கால ஜியாரத்து பண்ணி அவுலியாவே எங்களுடைய ஹஜ்ஜு பயணத்தை இலகுவாக்கி கொடுங்கன்னு துவா செஞ்சுட்டு போவாங்க. அப்ப எல்லா முஸ்லீம்கள்ட்ட காணப்படக்கூடிய எல்லா வணக்கமும் இருக்கும். அதோடு சேர்த்து இங்கே இணை வைப்பு என்ற பிதாவான ஷிர்கான பிதா அவங்கள்ட்ட காணப்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்போ இந்த மாதிரி நிலையில உள்ளவங்களுக்கும் அதாபுல் கபர் என்பது முன்கத்திஉனா முஸ்தத்திருனா முஸ்தமிரத்துன் முஸ்தமிர் முஸ்தமிர்ருன், சரிங்களாமா, முஸ்தமிர்ருன் தொடர்ந்து ஏற்படக்கூடியதா. அதே போல வலி பஅதி உசாத்தில் முவஹிதீன், ஏகத்துவ கொள்கையில் இருக்கக்கூடிய மக்களில் பாவிகள், சில உசாத் சில பாவிகளுக்கும் முஸ்தமிர்ரான தொடர்ந்து ஏற்படக்கூடிய தண்டனை உண்டு. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாப்பான. அலா துனூபின் முஐயனத்தின், குறிப்பிடப்பட்ட பாவங்கள் அடிப்படையில். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஃபி சாஹிபில் கிபிரி வல் குயலா, பெருமை கர்வம் கொண்ட மனிதர் விஷயத்திலே கூறினார்கள். கிபிர்னா என்ன அர்த்தம்? தா ஹுயலா ஆணவம், கர்வம். ஆணவம் கர்வம் உடைய மனிதர் விஷயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். முன் சென்ற காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பைனமா ரஜுலுன் யஜுர்ரு இஸாரஹு, ஒரு மனிதர் தன்னுடைய கீழாடையை மினல் ஹுயலா ஆணவத்தின் காரணமாக பெருமையின் அடிப்படையில் தரையில் பரத்தியவராக சென்றார், இழுத்தவராக சென்றார். அவருடைய ஆடை பூமியில கீழ் வரைக்கும் பணிந்து கிடக்குது, அதை இழுத்து கொண்டு என்ன செய்கிறார்? செல்கிறார். அப்படி செல்லக்கூடிய சமயத்தில் ஹுசிஃப பிஹி, அவர் அவரை பூமியில் உள்வாங்கப்பட்டது. அவர் பூமியில் என்ன செய்யப்பட்டார்? உள்வாங்கப்பட்டார். எதன் காரணத்தினால் உள்வாங்கப்பட்டார்? ஆணவத்தின் காரணமாகவும். அந்த ஆணவத்தின் காரணமாக அவர் செய்த செயல் என்ன? ட்ரெஸ்ஸை பூமியில தேய்த்து கொண்டு பரத்தி கொண்டு இழுத்து கொண்டு சென்றார். அவரோட ட்ரெஸ்ஸை வந்து கண்டைக்காலு கீழாக பரத்தி கொண்டு பூமியில படுமிதமாக தேய்த்து கொண்டு சென்றார். இதெல்லாம் வந்து தாய்மார்கள் குறிப்பா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நீங்க பார்த்து உங்களுடைய கா கரண்டை காலுக்கு மேல ஆடை உடுத்துங்க உடுத்துங்கன்னு சொல்லலைன்னா அவங்க வந்து கீழே கீழே தான் உடுத்திட்டு இருக்கிறாங்க. சொல்லணும். ஆஹ் பெண்களுக்கு அப்படி அல்ல. பெண்கள் அவங்க கால பாதங்களை என்ன செய்யணும்? அந்நிய ஆண்களுக்கு தெரியாம மறைக்க வேண்டும். அதே சமயத்துல அவங்க என்ன செய்யக்கூடாது? இந்த சில ஆஹ் சில ஆஹ் பாவி பாவம் செய்யக்கூடிய பெண்கள் பெருமையின் அடிப்படையில போடக்கூடிய மிகப்பெரிய ஆடைகளை அணிந்து கொண்டு பெருமையின் அடிப்படையில் இழுத்து செல்வது அதுவும் கூடாது. ஹுசிஃப பிஹி, பெருமையுடன் நடந்த அந்த மனிதன், ஆடையை பூமியில் இழுத்து சென்ற அந்த மனிதன், அப்படி இழுத்து சென்ற போது ஹுசிஃப பிஹி, அவனை பூமியில் உள்வாங்கப்பட்டது, பூமி அவனை சொருகி கொண்டது. ஃபஹுவ யதஜல்ஜலு ஃபில் அர்தி இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரைக்கும் அந்த மனிதன் பூமியிலே உள்வாங்கி பூமியிலே ஆழமாக சென்று கொண்டே இருக்கிறான். எத்தஜல்ஜலு என்பதனுடைய அர்த்தம் என்ன என்பது இங்க கொடுத்திருக்கிறாங்க. எத்தஜல்ஜலு என்பது யகூசு ஃபில் அர்த், பூமியிலே சென்று கொண்டே இருக்கிறான். காஸ் அப்படின்னா மூழ்குதல், அமுங்குதல் என்ற அர்த்தமாகும். அமுங்கிக் கொண்டே இருக்கிறான். ஹீன யுஹ்சஃபு பிஹி, அவன் பூமியில் உள்வாங்கப்பட்டதிலிருந்து சென்று கொண்டே இருக்கிறான். சரிங்களாமா? ஃபஹுவ யதஜல்ஜலு. வல் ஜல்ஜலத்து என்பது ஹரக்கத்துன் மஅ சௌத்தின். ஜல்ஜலா என்பதற்கு சப்தத்துடன் ஏற்படக்கூடிய அசைவுக்கும் ஜர்ஜர் என்று சொல்லப்படும். சப்தத்துடன் சப்தத்துடன் ஏற்படக்கூடிய ஹரக்கா அசைவு. ஃபஹுவ அவன் யதஜல்ஜலு ஃபில் அர்தி பூமியிலே சென்று கொண்டே இருக்கிறான். ஹத்தா தகூம ஸாஅத்து மறுமை ஏற்படும், மறுமை நாள் ஏற்படும் வரை, மறுமை ஏற்படும் வரை. வஷாஹிது இந்த ஹதீஸிலிருந்து ஏற்படும் சாட்சியானது, கிடைக்கக்கூடிய சான்றானது, ஃபஹுவ அந்த பெருமையுடன் நடந்து சென்ற அந்த மனிதன் யதஜல்ஜலு ஃபில் அர்தி பூமியிலே உள் சென்று கொண்டே இருக்கிறான். ஹத்தா தகூம ஸாஅத்து மறுமை நாள் நடைபெறும் வரை. புரியுதுங்களாமா? இப்ப இந்த ஹதீஸ் எதற்கு ஆதாரமாக இருக்குது அப்படின்னு சொன்னா, அதாபுல் கபர் முஸ்தமிர்ருன் என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. மன்னரினுடைய தண்டனையானது தொடர்ந்து சிலருக்கு ஏற்படும் என்ற இந்த வகைக்கு ஆதாரமாக இந்த ஹதீஸ் இருக்கிறது. ஒஃபில் அதாபி ஒன் நயீமி, அதே போல அதாபிலும் நயீம் வேதனையிலும் தண்டனையிலும் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய நடைபெறக்கூடிய நிலையும் உண்டு. முத்தசிலானி ரெண்டுமே சேர்ந்த நிலையில். யகூலு ரசூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஃபில் மக்அதி இருப்பிட விஷயத்தில், யுஅரது அலா சாஹிபிஹி அந்த இருப்பிடத்திற்கு தகுதியான மனிதருக்கு அவருடைய இருப்பிடம் என்ன செய்யப்படும்? எடுத்து காட்டப்படும். எந்த இருப்பிடம் தா? நீங்க இப்ப உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த இருப்பிடம் அல்ல. எந்த இருப்பிடம்? கவனிங்க. இன்ன அஹதக்கும் நிச்சயமாக உங்களில் ஒருவர் இதா மாத்த மரணித்து விட்டால், உரித அலைஹி அவருக்கு எடுத்து காட்டப்படும், மக்அதுஹு அவருடைய இருப்பிடம். மக்அதுன்னு என்ன அர்த்தம்? பில் கதாத்தி காலையிலும், வல் அஷியி மாலையிலும். கதாத்துன்னு என்ன மீனிங் தா? அஷியினா மாலையிலும். இன்கான மின் அஹ்லில் ஜன்னஹ் அவர் சொர்க்கவாசிகளில் இருப்பாரேயானால், ஃபமின் அஹ்லில் ஜன்னா சொர்க்கவாசிகளில் உள்ள அவருடைய இடம் என்ன செய்யப்படும்? எடுத்து காட்டப்படும். அவர் சொர்க்கவாசிகளில் உள்ளவராக இருப்பார். வ இன்கான மின் அஹ்லின் நார் நரகவாசிகளில் உள்ளவராக இருந்தால், ஃபமின் அஹ்லில் நார் நரகவாசிகளில் இருந்து உண்டான அவருடைய இடம் என்ன செய்யப்படும்? எடுத்து காட்டப்படும். அவர் நரகவாசிகள் உள்ளவராக இருப்பார். ஃபயுகால் அவருக்கு சொல்லப்படும், ஹாதா மக்அதுக இப்ப நீ அடக்கம் செய்யப்பட்டுள்ள இந்த உன்னுடைய மண்ணறையாகிறது, இது இதுதான் உன்னுடைய இடமாகும். ஹத்தா யபஅஸகல்லாஹு யௌமல் கியாமா மறு அல்லாஹு தாலா உன்னை எழுப்பும் வரை, மறுமை நாளில் அல்லாஹு தாலா உன்னை எழுப்பும் வரை இதுதான் உன்னுடைய இடம் என்று சொல்லப்படும். இதுக்கு இந்த இடத்துல ரெண்டு அர்த்தம் சொல்லலாம். இன்னொரு அர்த்தம் என்னன்னு சொன்னா, அவருக்கு எடுத்து காட்டப்படக்கூடிய, அவர் செல்ல இருக்கக்கூடிய சொர்க்கத்துக்கு செல்ல இருக்கக்கூடிய இடம். ஆனா சரியான அர்த்தம் என்னன்னு சொன்னா, ஃபயுகாலு அவருக்கு சொல்லப்படும், ஹாதா மக்அதுக், நீ இப்போது அடக்கம் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய இந்த மக்கா, இப்ப இருக்கக்கூடிய இந்த இடமாகிறது, இதுதான் உன்னுடைய இடமாகும். ஹத்தா யபஅஸகல்லாஹு யௌமல் கியாமா, மறுமை நாளில் அல்லாஹ் உன்னை எழுப்பும் வரை. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். புரியுதுங்களாமா? ஆ உன்துர், இது எதுல வருது? அஹ்ரஜஹுல் புகாரியு ஃபீ ஸஹீஹி, இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்கிறாங்க. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மின் ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. புரியுதுங்களாமா? அப்ப மண்ணறையில் இருக்கும்போது காலையிலும் மாலையிலும் என்ன செய்யப்படுதுமா? அவருடைய இருப்பிடம் எடுத்து காட்டப்படுது. நல்லவராக இருந்தால், சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கத்தில் அவர் செல்லக்கூடிய இடம் எடுத்து காட்டப்படுது. நரகவாசியாக இருந்தால் நரகத்தில் அவர் இருக்க போகக்கூடிய இடம், செல்லக்கூடிய செல்ல இருக்கக்கூடிய இடம் என்ன செய்யப்படுது? எடுத்து காட்டப்படுது. இப்ப காலையிலும் மாலையிலும் அவருக்கு எடுத்து பா காட்டப்படுவது நல்லவராக உள்ளவருக்கு என்னத்தை கொடுக்கும்? அது நயீம், இன்பத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். கெட்டவராக உள்ளவருக்கு எதை கொடுக்கும்? கஷ்டத்தை கொடுக்கும். அது எதுவரை நடைபெறுது? கபர்ல கபர் கியாம நாள் வரைக்கும் தொடர்ந்து நடைபெறுதா? சரி. இப்ப கடைசியா அவருக்கு சொல்லப்படுது ஹாதா மக்அது, இதுக்கு என்ன மீனிங்? இது உன்னுடைய இடம். எது இது? நீ இப்போது இருக்கக்கூடிய கபர். ஹத்தா யபஅஸகல்லாஹு யௌமல் கியாமா, மறுமை நாளில் அல்லாஹ் உன்னை எழுப்பும் வரை. சரி, இந்த இதோட நம்ம முடிச்சிருவோம். ஆஹ் இரண்டாவது வகையான அல் அதாபுல் முன்கத்தியா பின்னால பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஃபயதபையனு, தெளிவாகுகிறது, அன்ன மின் அதாபில் கபர், மன்னரை தண்டனை, மன்னரை தண்டனைகளில் மா யகூன் முத்தசிலன் தாயிமன், எப்போதும் சேர்ந்து எப்போதும் தொடர்ந்து நடைபெறக்கூடிய தண்டனை உண்டு என்பது இந்த மேலே சொல்லப்பட்ட ஹதீஸிலிருந்து தெளிவாகிறது. லா யன்கதிஉ இலா யௌமில் பஅஸில் ஆஹிர், மறுமை நாளில் மறுமை நாளில் எழுப்பப்படும் வரை.
உயிர் கொடுத்து எழுப்பப்படும் வரை துண்டிப்பு ஏற்படாமல் தண்டனையானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும் என்பதை தெளிவுபடுத்துகிறது. வஅன்னஹு லைஸ ஹாஸன் பில் காஃபிரீன், இந்த தண்டனையானது மண்ணறையில் தொடர்ந்து நடைபெறக்கூடிய முஸ்தமிராக இருக்கக்கூடிய தண்டனையானது காஃபிர்கள் இறை நிராகரிப்பாளர்களுக்கு மட்டும் குறிப்பானதாக இல்லை. வல் முப்ததிஈன், பித்ஆவை செய்யக்கூடியவர்களுக்கு மட்டும் குறிப்பானதாக இல்லை. பல் மாறாக அது எனாலு சில சமயங்களில் அது ஏற்படும். பஅதல் முவஹிதீனல் முஃபர்ரித்தீன், ஏகத்துவ கொள்கை கொள்கையுடன் வாழக்கூடிய வரம்பு மீறி நடக்கக்கூடியவ மர வரம்பு மீறி நடக்கக்கூடிய சிலருக்கும் இந்த தண்டனை ஏற்படும். அல்லாஹும்ம சல்லிம் சல்லிம், அல்லாஹுவே எங்களை எங்களுக்கு நீ பாதுகாப்பை கொடு, சலாமத்தா நிலையை கொடு, சலாமத்தா நிலையை கொடு. நம்ம அல்லாஹ்ட்ட இந்த துஆவை செய்யணும். அல்லாஹ் எங்களை பாதுகாத்திடு, நரகத்தின் மன்னரையின் வேதனையிலிருந்தும் நரகத்தின் வேதனையிலிருந்தும் தண்டனையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாத்திடு என்று நபி அவர்கள் பிரார்த்தனை செய்தது போல நாமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எச்சரிக்கையான ஒரு விஷயம், நாம நினைத்து கொண்டு இருக்கிறோம், மொஹ நம்ம தொழுகிறோம், வணங்குறோம், பிதஅத்து செய்யறதில்லை என்ற பெருமையான எண்ணத்தில் வாழக்கூடாது. அந்த ஒரு எண்ணத்தில் பெருமையும் ஆணவமும் கொண்டு வாழ்வோமையானால் அதுவே மறுமையில் தண்டனை பெற்றுத் தருவதற்கு அல்லது மன்னரில் தண்டனை தண்டனை பெற்றுத் தருவதற்கு காரணமாகி விடலாம். ஆகவே நம்முடைய உள்ளத்தில் பயம் இருக்க வேண்டும். இந்த மன்னரையினுடைய முஸ்தமிர் தொடர்ந்து நடைபெறக்கூடிய தண்டனையானது காஃபிர்களுக்கு மட்டும் குறிப்பானதல்ல, முபத்ததீன்களுக்கு மட்டும் குறிப்பானதல்ல, மாறாக முவஹிதீன்களில் ஏகத்துவ கொள்கையுடன் வாழக்கூடிய முவஹிதீன்களில் சிலருக்கு ஏற்படும். அவங்க எப்படியாக நடந்து கொண்டவங்க? அல் முஃபர்ரித்தீன், வரம்பு மீறி நடக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலிருந்து அம்மல் அதாபுல் முன்கத்திஉ, துண்டித்து விடக்கூடிய, இடையிலேயே நின்று விடக்கூடிய தண்டனையை பற்றி அடுத்த வகுப்பில் நாம் பார்க்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இந்த பாடம் தொடர்பாக புரியாத நிலை சந்தேகம் இருந்தால் மட்டும் கேளுங்க. பாடம் தொடர்பான புரியாத நிலை உண்டா உஸ்தாத்? உங்களுக்கு புரியுதா? வார்த்தை பிரயோகம் புரியுதா? அர்த்தம் புரியுதுங்களா? மானா இதை இலக்கணம் எழுதி வைத்து கேளுங்க இன்ஷா அல்லாஹ். ஷேக்கிட்ட கேளுங்க. கலந்து இருப்பவங்கள யாருக்காவது பெரியவங்கள சந்தேகம் இருந்தால், நடத்தப்பட்ட பாடத்தில் சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
நிறுத்திக் கொள்ளலாம். இந்த சந்தேகம் வர காலம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.